அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இந்த உலகத்துல நாம ஒவ்வொரு நாளும் சுவாசிக்கிற காற்று, பருகுகிற தண்ணீர், உண்ணுகிற உணவு, நாம் வாழ்கிற வீடு, உடுத்தும் உடை, இவையெல்லாம் எப்படி நமக்கு கிடைக்குதுன்னு எப்போதாவது யோசிச்சிருக்கோமா? ஒரு குழந்தை பிறந்த உடனே அதுக்கான பால் எங்கிருந்து வருது? ஒரு பறவைக்கு, பூச்சிக்கு, ஏன் மண்ணுக்குள்ள இருக்கிற புழுவுக்கு கூட அதோட உணவு எப்படி கிடைக்குது? இந்த அத்தனை உயிரினங்களுக்கும் அவங்கவங்க தேவைக்கு ஏத்த மாதிரி சரியான நேரத்துல எந்த குறையும் இல்லாம வாழ்வாதாரத்தை வழங்குகிற அந்த மாபெரும் சக்தி யார்? அல்லாஹ்வோட அழகான தொன்னூற்று ஒன்பது பெயர்கள்ல ஒன்னான அர் ரஸ்ஸாக் என்ற பெயர் நமக்கு இதைத்தான் உணர்த்துது. அர் ரஸ்ஸாக் அப்படின்னா எல்லாருக்கும் வாழ்வாதாரம் அளிப்பவன், உணவை வழங்குபவன், தேவைகளை பூர்த்தி செய்பவன் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் தன்னோட படைப்புகளுக்கு தேவையான எல்லா வசதிகளையும், உணவையும், வாழ்வாதாரத்தையும் எந்த குறையும் இல்லாம வழங்குறான். அவனோட கொடைக்கு எந்த அளவும் கிடையாது, அது எப்பவும் குறையவே குறையாது. ரஸ்ஸாக்குங்கிற பேர் ரிஸ்க்குங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது. ரிஸ்க்னா வாழ்வாதாரம் என்று பொருள். அல்லாஹ் ஒரு முறை வழங்குபவன் மட்டுமல்ல, அவன் மீண்டும் மீண்டும் அதிகமாக தொடர்ந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை அள்ளி கொடுப்பவன். நம்ம மனிதர்கள் ஒருத்தருக்கு கொடுத்தா அதுக்கு ஒரு அளவு இருக்கும். நம்மளால சிலருக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனா அல்லாஹ் இந்த அண்டத்துல இருக்கிற அத்தனை உயிரினங்களுக்கும் அவங்க அவங்க தேவைக்கு ஏத்த மாதிரி எந்த பாகுபாடும் இல்லாம, எந்த கணக்கும் இல்லாம எல்லாவற்றையும் அள்ளி கொடுக்கிறான். இது அவனோட அளவற்ற கருணையையும் ஞானத்தையும் மகத்துவத்தையும் காட்டுது. திருக்குரான்ல அல்லாஹ் தன்னை பற்றி, நிச்சயமாக அல்லாஹ்வே அனைவருக்கும் உணவு அளிப்பவன், மிக்க பலமுடையவன், அசைக்க முடியாதவன் அப்படின்னு சொல்றான். அர் ரஸ்ஸாக்குங்கிற இந்த மகத்தான பெயரை புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில பல முக்கியமான மாற்றங்கள் வரும். நமக்கு தேவையான வாழ்வாதாரத்தை அல்லாஹ் நிச்சயம் தருவான்கிற முழு நம்பிக்கை வரும். இது மனசுல பெரிய அமைதியையும் கொடுக்கும். நமக்கு கிடைச்சிருக்கிற அத்தனை அருட்கொடைகளுக்கும் நாம நன்றி சொல்ல கத்துப்போம். அல்லாஹ் நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அள்ளி கொடுத்தது போல நாமளும் அடுத்தவங்களுக்கு எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம உதவ, தானம் செய்ய முன் வருவோம். அல்லாஹ் தான் ரஸ்ஸாக்குங்கிறதுக்காக சோம்பேறியாக இருக்கக்கூடாது. நம்மால் முடிஞ்ச அளவு உழைக்கணும், முயற்சி செய்யணும். அதே சமயம் நம்ம உழைப்புக்கு பலன் தருபவன் அல்லாஹ்வேங்கிற உறுதியோட அவன்கிட்டயே நம்ம தேவைகளை வைக்கணும். அல்லாஹ்வோட அர் ரஸ்ஸாக் என்ற இந்த மகத்தான பெயரை நினைக்கும் போது அவன் மட்டுமே எல்லா கொடைகளையும் வாழ்வாதாரத்தையும் இலவசமா தரக்கூடியவன். அவனோட அருளுக்கு எந்த அளவும் இல்லைங்கிறது புரியும். யா ரஸ்ஸாக் அப்படின்னு அவன் கிட்ட துவா செஞ்சா அவன் நம்ம துவாக்களை ஏத்துக்குவான் இன்ஷா அல்லாஹ்.